நீங்க எடுக்கிற முடிவு சாயப்பா எடுக்கிற முடிவுன்னு நம்ப வச்ச யோகியன் யாரு? சாயப்பாவினால் ஒரு முடிவு உங்க வாழ்க்கையில எடுக்கப்பட்டது அப்படின்னா அது கஷ்டத்தை கொடுக்கும். கஷ்டத்தோட முடிவு சந்தோஷத்துல ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில பல தப்புகள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த தப்புகள் செஞ்சதால பெற்ற துன்பம், அதன் மூலமா கிடைத்த விரக்தி, இன்னைக்கு வாழ முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய விஷயத்த நல்லதுன்னு நினைச்சோம், ஆனா அது கெட்டதா மாறி இருக்குது. கடவுள் சோதிக்கிறாரா? விடுதலை எங்க கிடைக்கும்? எந்த இடத்துல அது இருக்குது? அந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டா அந்த விடுதலை ஈஸியா கிடைச்சிடும். உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் இப்ப வரைக்கும் இருக்குது. ஆனா அந்த இடத்துக்கு நீங்க இப்ப வரைக்கும் வரல. பல நாளா விட்ட கண்ணீர் இப்ப வரைக்கும் பதில் கொடுக்கல. அன்னைக்கு விட்ட கண்ணீரை விட இன்னைக்கு கண்ணீர் பல மடங்கு அதிகரிக்குது. நல்ல நேரங்கள் இந்த நிமிஷம்தான் உங்களுக்கு. இது கெட்ட நேரம் அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல நேரத்துல எதை செஞ்சாலும் கண்டிப்பா நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை கேளுங்க. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நிறைய விஷயத்த நாம தப்பு தப்பா யூகிக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நடக்குதுன்னு நாம நம்பி காரியத்துல இறங்கி வாழ்க்கையில தோத்து போறோம். இது கடவுளுக்கு உடன்பட்டதா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறோம். ஆனா தப்பா புரிஞ்சுக்கிட்டதால எல்லாமே தப்பா போகுது. யூகிக்கக்கூடிய தன்மை பலருக்கு வரல. படிச்சவங்க, உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க, நார்மலா இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேருக்கும் யூகிக்க தெரியல. கரெக்டான முறையில சரியான முறையில இதுதான் அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சு நடந்துகிட்டா இவ்வளவு பெரிய தோல்விகள் அவமானங்கள் வருவதற்கு வாய்ப்பும் இல்லை. நமக்கு என்ன பிடிச்சிருக்குது, நாம எப்படிப்பட்டவர்கள், நம்ம பலம் என்ன, நாம பலகீனம் என்ன, இது எல்லாமே நமக்குள்ளே இருந்து வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மற்றவங்க மூலமா நமக்கு வருது, அதை உண்மைன்னு நம்புறோம். எத்தனையோ பேர் பொய்யான விஷயத்த கூட உங்ககிட்ட சொல்லி இருக்கலாம், அது உண்மைன்னு நினைச்சு நீங்க வாழ்ந்திருக்கலாம். அந்த உண்மை உங்க வாழ்க்கையில தோல்வியை தரும்போது அது அடிஷ்னலா ஒரு வழியை கொடுக்குது, அதுதான் பொய். இவங்க இப்படி சொன்னதால என் வாழ்க்கைய இப்படி நான் எடுத்தேன், ஆனா இன்னைக்கு துன்பப்பட்டு நான் நிக்கிறேன் அப்படின்னும் போது, அப்ப மற்றவர்கள் சொன்னதை நாம உண்மைன்னு நம்பினதால, அதுல இருந்து நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சதால அது உங்களுக்கு வேண்டாத சங்கடத்தையும் தேவையில்லாத அவமானத்தையும் அது பெற்று தரும்போது உங்க மனசு ஒடிஞ்சு போயிடுது, உங்க இதயம் நொறுங்கி போகுது. இந்த இதயம் நொறுங்கி போன உடனே உங்களால எல்லா விஷயத்தில இருந்தும் தள்ளி நிக்கிறீங்க. எது உண்மை எது பொய்ன்னு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை எப்போ வரும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். இதை எல்லாமே கேட்டு நீங்க சிந்தனை செஞ்சு செயல்படுத்த ஆரம்பிக்கும் போது இனி அந்த மாதிரி தோல்விகளையும் அந்த மாதிரியான அவமானத்தையும் நாம அறவே நிறுத்த முடியும். நிச்சயமா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஆனா இத இன்னமும் நாம இந்த மாதிரியான எண்ணங்களை வச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னா வரக்கூடிய அவமானங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது, வரக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய துன்பங்களும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது. இதை எல்லாத்தையும் நாம சரி பண்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்த பதிவில நான் சொல்ல போறேன். ஸோ பலர் அப்படிதான், சாயப்பாவோட விருப்பம் இது, ஆனா இது இப்ப வரைக்கும் நிறைவேறல, அப்போ அவருடைய விருப்பத்தை நான் நிறைவு செய்யல அப்படின்றதால நான் மிகுந்த மன உளைச்சல்ல ஆளாயிருக்கிறேன்னு சொன்னவங்க ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட நிறைய பேர். சாய்பாபாவோட விருப்பம் உங்க விருப்பம், இந்த ரெண்டும் தான் இங்க பெரிய கன்ஃபியூஷன். உங்களுடைய விருப்பம் அத்தனையும் சாய்பாபாவோட விருப்பமா நீங்க நினைக்கிறீங்க. ஒரு பெரிய கனவு காண்கிறீங்க, இல்ல ஒரு பெரிய கற்பனை வச்சிருக்கீங்க. இந்த கனவுக்கு பின்னாடியும் கற்பனைக்கு பின்னாடியும் ஒரு பெரிய ஆசை ஒண்ணு இருக்கு. அந் உங்க ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லி நீங்க உங்களுக்கே தெரியாம பாடுபடுறீங்க.
அந்த ஆசை நிறைவேறாதப்போ அவமானமும் படுறீங்க, துன்பமும் அடையிறீங்க. அதான் நான் எடுத்த உடனே சொன்னேன், உங்களுடைய ஆசை என்ன அப்படின்றத அது உங்களுக்கு உள்ளது உருவாக்கப்படல, அது வெளியில இருந்து உருவாக்கப்பட்டது. இதுதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கணும், ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்களா ஆசைப்பட்டீங்களா? அதாவது சுயம்புவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுக்குள்ள அந்த ஆசை இருந்ததா, இல்ல மற்றவர்கள் மூலமாக இது வந்ததா? இதுதான் முதல் கேள்வி. இதை நீங்க ரொம்ப டீட்டெயில்டா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் எல்லா ஆசைகளும் பிறரால தான் வந்ததுன்னு சொல்லலை. அதுல நூறு ஆசைகள் இருந்துச்சுன்னா ஒரு பத்துல இருந்து இருபது ஆசைகள் உங்களோட தான் இருக்கலாம். மீதி எண்பது அடுத்தவர்கள் உங்கள் மீது திணிக்கப்பட்டதாக இருந்து அது உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சு நாம கடவுள் தான் எனக்கு கொடுத்தது அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்க மனசுல வச்சு அதை நீங்க செயல்படுத்தும் போது, துன்பங்கள் தொடர்ந்து தாக்கும் போது உங்க மனசு உடைஞ்சு போயிடுது. கடவுள் கொடுத்த பாதையில கஷ்டங்கள் வரும், நான் இல்லைன்னு சொல்லல. அந்த கஷ்டங்களுக்கு தீர்வு அமைகிறது வெற்றி. ஆனா உங்களுடைய கஷ்டங்களுக்கு தீர்வை அமைச்சு கொடுக்கிறது கஷ்டங்களே, துன்பங்களே. அப்ப நாம எடுத்த முடிவு சரியில்லை அப்படின்னு எப்ப யோசிக்கிறோம்? காலம் கடந்து நாம யோசிக்கிறோம். பல வருஷத்தை கடந்துட்டோம், இப்போ நாம யோசிக்கிறோம் நான் எடுத்த முடிவு சரியில்லை, ஒருவேளை அப்படிப்பட்ட முடிவை எடுத்திருந்தா நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமா இருந்திருப்பேனே அப்படின்னு. அப்ப எப்பதான் கடவுளுடைய முடிவு என்னுடைய முடிவு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரே விஷயம், அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் அன்பே சாயில, சரிசமமான மனநிலையில் இரு. இந்த பக்கமும் சாயாம அந்த பக்கமும் சாயாம உனக்குன்னு ஒரு வழியில நீ டிராவல் பண்ணு. அடுத்தவங்க நிர்பந்தத்தை உன்னுடைய சந்தோஷம்னு ஏத்துக்காத. அடுத்தவங்க கொடுக்கிற துன்பத்தையும் துன்பத்தை கடவுள் கொடுத்து கொடுக்கிறான்னு ஏத்துக்காத. சந்தோஷத்தை எப்படி பார்க்குறியோ அதே போல துன்பத்தையும் பாரு. துன்பத்தை எப்படி பார்க்குறியோ அதே மாதிரி சந்தோஷத்தையும் பாரு. இங்க துள்ளி குதிக்கவும் இல்லை, கவலைப்பட்ட அழவும் இல்லை. இந்த மனநிலை உங்களுக்கு இருந்தா மட்டும்தான், இந்த மனநிலை இருந்தா மட்டும்தான் நீங்க இனி வரக்கூடிய நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவும் சிறப்பாக இருக்கும்.
நிறைய யூகத்தின் பேர்ல தான் நம்ம முடிவு பண்றோம். இது நடந்தா என் வாழ்க்கையில நல்லா இருக்கும். நாம ஒரு பேசிக்கா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் சின்ன வயசுல இது நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்ச ஒண்ணு உங்களுக்கு நடந்துடுச்சு. நடந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா? ஒன்றும் இல்லை. ஒரு இருபது வயசுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு காதல், ஒரு பொதுவாக பேசலாமே, இதை நம்ம ஏன்னா இதை சொன்னாதான் நிறைய பேருக்கு சட்டுன்னு புரியும். இவர் இல்லாம என்னால வாழ முடியாது, இவர் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்னா உலகத்துல முதல்ல சந்தோஷப்படக்கூடியவன் நான் தான், நானா தான் இருப்பேன் அப்படின்னு சூரிய வம்சத்துல வரக்கூடிய சரத்குமாரும் தேவயானியையும் நினைச்சு செயல்பட்டவங்க ஜாஸ்தி. அப்போ வென்றார்களா அப்படின்னு பார்த்தா பத்து சதவீதம். அப்போ தோல்வியை அடைந்தார்களான்னு பார்த்தா தொண்ணூறு சதவீதம். எல்லார்கிட்டையும் மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை கேட்டா அப்படிப்பட்ட விஷயத்தை நான் முடிவு பண்ணதால தான் என் வாழ்க்கையில பெரும் துன்பத்தை நான் இந்த நிமிஷம் வரைக்கும் தாங்கிக்கிட்டு இருக்கேன். அப்பவே சொன்னாங்க எங்க வீட்டுல, இவர் குடிக்கிறாரு, இவர் சரியில்லை, நாங்க விசாரிச்ச வரைக்கும் இவர் மோசமானவர்னு சொல்லியும் நான் என்ன சொன்னேன், என்னுடைய அன்பால திருத்துவேன், நான் அக்கறையால திருத்துவேன் அப்படின்னு நான் நிறைய வசனம் பேசினேன். ஆனா இன்னைக்கு எதுவுமே இல்லாம தினம் தினம் வாழ்க்கையில கண்ணீர் வடிக்கிறேன். இது எல்லாமே அந்த தொண்ணூறு சதவீத மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய விஷயங்கள். பத்து சதவீதம் தான் ஆமா கரெக்டா இருந்துச்சுன்னு. அப்ப இந்த பத்து சதவீத மக்கள் உங்களா மாதிரி, அதாவது தொண்ணூறு சதவீதத்துல இருக்கக்கூடிய மக்கள் மாதிரி எமோஷனல் ஆட்டிடியூட்ஸ்ல இருந்திருக்க மாட்டாங்க, எமோஷனல் ஃபூலா இருந்திருக்க மாட்டாங்க. என்ன சொல்லணும்னா அவங்க அவங்க வேலையை பார்த்துருப்பாங்க. எஸ், நான் விரும்புகிறேன், அம்மா அப்பா சம்மதம் இருந்துச்சுன்னா நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா நான் தனிச்சு நிற்பேன், இல்லைன்னா ஃபியூச்சர் என்ன முடிவு பண்ணுமோ அது எனக்கு முடிவு பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அப்ப இந்த தொண்ணூறு சதவீத மக்களுக்கு ஏன் பாதிப்புனா, எதிர்பார்ப்பு வேற லெவல்ல போயிடுச்சு. இந்த ஒன்றும் இல்லை, ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த கூலி படத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு இது கொடுத்தாங்க.
தௌசண்ட் க்ரோஸ் ரீச் ஆகிடும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு மக்கள் வந்து பெரிய அளவில் கொண்டாடுவாங்க அப்படின்னு. நான் அப்போவே விஷ்ணு கிட்டையும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் கிட்டையும் சொன்னேன், இந்த படம் கண்டிப்பாக ரீச் ஆகாது, இந்த படம் கண்டிப்பாக ஓடாது, ஆவரேஜாக ஓடும் அப்படின்னு. நான் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு இது வந்து எனக்கு டிக்கெட் வந்து கிடைக்கல. அப்போ எனக்கு டிக்கெட் கெ வாங்கிட்டீங்களா இல்லையான்னு விஷ்ணு சார் கிட்ட ஒருத்தர் கேட்கும்போது இல்லைன்னு ஓகே நாங்கள் புக் பண்ணிடுறோம், அவர் வந்து ஃப்ரீன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவரும் நான் கண்டிப்பாக வந்துருவோன்னு சொல்லி புக் பண்ணிட்டாரு. போய் தேட்டரில் போய் உட்காந்தா ஃபர்ஸ்ட் ஆஃப் உண்மையிலே சொல்கிறேன், இப்படி ஒரு படத்தில் இவர் ஏன் நடித்தார், இப்படியா நடிக்கணும்? அவருடைய ஸ்டைலுக்குள்ள அந்த ஸ்கிரிப்ட் இல்லை, ஸ்டைல் இருந்தது, ஆக்ஷன் இருந்தது, ஆனால் நிறைய எமோஷ்னல் சென்டிமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. அது ரஜினிக்கு செட் ஆகாது. எமோஷ்னலாக ஆக்ட் பண்ணக்கூடிய ஆக்டர்ஸுங்க இருக்காங்க, அவங்களுக்கு செட் ஆகும். அடுத்த செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தா செகண்ட் ஹாஃபும் என்னமோ போச்சு, அவ்வளோதான், என்னமோ போச்சு, அவ்வளோதான். ஆனால் இங்கே கொடுத்த எக்ஸ்பெக்டேஷன் வேற, ஆனால் நடந்த விஷயங்கள் வேற. இத்தனைக்கும் தெரியும் ரஜினி எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு இங்கே நிறைய பேருக்கு தெரியும். அவருடைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை நான் அதிகமாக விரும்புகிறேன். அவருடைய ஸ்டைலும் அது சேர்ந்து எனக்கு வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அது தெரியாது. பட் எனக்கு நான் பிடிச்ச மாதிரி தான் எனக்கு இருக்கு. அப்போ என்ன ஆகுது, எக்ஸ்பெக்டேஷன் ஓவராக இருக்கும்போது ஏமாற்றம் வரும். அப்போ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போனால் ஓரளவுக்கு படம் ஓகே. வேட்டையன் படத்துக்கு போனோம், எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் இல்லை, ஓகே என்னமோ இருந்தது, that's all. Jailer படத்துக்கு போனோம், எக்ஸ்பெக்டேஷன் நார்மலாக இருந்துச்சு, ஓகே ஃபுல்ஃபில் ஆச்சு. ஆனால் இந்த படத்துக்கு நிறைய பேர், ஒரு டைரக்டர் எல்லா இடத்துலையும் உட்காந்து பேசும்போது என்னாச்சு, ஓ இப்படி இருக்குமா, சில பேர் நூறு பாஷாவுக்கு சமம், ரெண்டு இரநூறு தளபதிக்கு சமம் அப்படின்னு போய் உக்காந்து பார்த்தா தலைவர் எடுத்தவொடனே சிக்கன் வந்து வெட்டிட்டு இருக்காரு. அப்போ என்ன என்னடா அது, நாம எதிர்பார்த்தது ஒன்று, எடுத்த சீனே சரியில்லையே அப்படின்னு மனுஷ கல்லாக்கிக்கிட்டு, கடவுளே இந்த ஒரு சீனை தாண்டி வேற எந்த சீனும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தா அந்த சீன் ரிலேட்டடாகவே அந்த ஒரு ஆர்டினரியாகவே ஒரு மூவி போயிட்டு இருக்குது. இல்லை அது விட்டுருங்க, அது அது பாவம், ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இப்படிப்பட்ட ஒரு ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னு. அது வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்சாலும் எக்ஸ்பெக்டேஷனை பேஸ் பண்ணும்போது அந்த படம் ஒரு தோல்வி படமே. நாம் அவரோட ஃபேன் அப்படின்றதால கண்ணை மூடிக்கிட்டு ரசிக்க கூடாது. உண்மையை உண்மையா பேசணும். ஏன்னா அவர் வெளிப்படையான மனுஷன், எதையுமே வெளிப்படையா பேசக்கூடியவர். அந்த மனசு எனக்கு பிடிச்சதால தான் நான் எல்லாத்தையும் நான் வெளிப்படையா பேசுறேன். ஆனா அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க முடியாத அளவுக்கு தான் நான் பேசுறேன். அதுக்காக இப்ப நான் பேசுறதால அவருடைய கரியரை வந்து யாராலையும் இறக்கிட முடியாது. ஏன்னா இந்த வயசுலையும் ஒரு ஹீரோ தனத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க. சரி, அதை விட்டுருவோம். அது எதுக்கு நான் சொன்னேன்னா, எக்ஸ்பெக்டேஷன். இவர் இருந்தாதான் நான் கோலாகலமா வாழுவேன், கவலைகள் இல்லாமல் வாழுவேன் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மனசுக்குள்ள விதைச்ச உடனே சின்ன சின்ன விஷயத்த கூட எதிரணி கொஞ்சம் மாத்தி யோசிச்சதுன்னா நமக்கு கோபம் பயங்கரமா வருது. அப்ப எல்லா விஷயமும் கடவுள் தானே உருவாக்குனாரு, கடவுள் தானே அந்த வழியை கொடுத்தாரு, நம்ம சரியா தானே போனோம், அப்ப கடவுள் ஏன் என்னை சோதிக்கிறாருன்னு பல பேருடைய கேள்வி. அந்த தொண்ணூறு சதவீத மக்களுடைய கேள்வி. கடவுள் சோதிக்கிறதுக்கு தான் கடவுளோட வேலையா? கடவுள் என்ன சைக்கோவா? சோதிச்சுக்கிட்டே இருப்பாரா? கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இந்த கஷ்டத்தை தாங்குவியா தாங்குவியான்னு பார்ப்பாரா? இல்ல சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து உங்களுக்கு பத்து பேருக்கு உதவிகள் செய்வதற்கு உண்டான ஒரு திடகாரத்தை அவர் ஏற்படுத்துவாரா? புரிஞ்சுக்கணும்ல, புரிஞ்சுக்கணும்ல. கடவுள் சோதிக்கிறது தான் கடவுளோட வேலையா? கடவுள் என்ன நிறைய சோதிக்கிறாருப்பா, ஏன் உன்னை சோதிக்கணும்? நீ தப்பான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து துன்பத்தை தலையில சுமந்தா கடவுள் உன்னை சோதிக்கிறாரா? எல்லா மனுஷனும் பர்ஃபெக்ட் சொல்லல நான் இங்கே. ஆனா எல்லா மனுஷனும் எங்கெங்கெல்லாம் தோல்வியை அவன் தழுவுறானோ அங்க அவன் ஒரு கணம் யோசிச்சு பார்த்து மறுபடியும் அந்த மாதிரி ஒரு மோசமான இடத்துக்கு அவன் அவனை அழைத்துட்டு போகக்கூடாது. அதாவது நீங்க உங்களை அழைச்சிட்டு போகக்கூடாது. இதுதான் கான்செப்டே தவிர வேற கான்செப்டை இங்க நான் புகுத்தல. அப்போ சரிசமமான மனநிலை இது ரொம்ப கஷ்டம், ஆனா பழகிட்டா ரொம்ப ஈஸி. அந்த மைண்டுக்குள்ள இருக்கும்போது பயம் உங்களை விட்டுட்டு போகுது, பதட்டம் உங்களை விட்டுட்டு போகுது, அவநம்பிக்கை உங்களை விட்டுட்டு போகுது, எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டுட்டு போகுது. ஒரு புதுசா ஒரு குழந்தையோட மனநிலை எப்படி இருக்குமோ அந்த மனநிலை உங்களுக்கு கிடைக்குது. கடந்த காலத்துல இருக்கக்கூடிய விஷயத்த முடிவு பண்ணி நிகழ்காலத்துல வாழ முடியாம தவிக்கிறீங்களே, அந்த ஒரு விஷயமே இருக்காது. இப்போ எதிர்காலத்திலையும் வாழ மாட்டீங்க, கடந்த காலத்திலையும் வாழ மாட்டீங்க, நிகழ்காலத்துல மட்டும்தான் நீங்க வாழ்ந்து சாதிப்பீங்க.
இதுதான் இங்க நடக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்படுங்க, அது தப்பே இல்லை. ஏன்னா ஆசைப்பட்டு தான் இந்த மனசு துன்பத்தை சேர்ந்தது. ஆனா இனி நம்ம ஆசைப்படக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்ம வாழ்க்கைக்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் மட்டும்தான் கொடுக்கணும். அது உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? அப்ப எல்லா விஷயத்தையும் நாம சரியான முறையில பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டா எல்லாமே உங்க கண்களுக்கு முன்னாடி பசுமையாக காட்சி அளிக்கும். இங்க பசுமை இருக்குது, ஆனா பசுமையான பகுதியில நாம இல்லை. பசுமை இருக்குது உண்மை, அதாவது சந்தோஷமும் நிம்மதியும் இங்க இருக்குது. ஆனா அந்த இடத்துல தான் நாம இல்லை. அந்த இடத்துல நாம இருந்துட்டா அந்த சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல இல்லாதது யாருடைய தப்பு? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ அந்த இடத்த தாண்டி வேற ஒரு இடத்துக்கு போனா நாம நினைச்சது ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னா ஏன் அந்த இடத்துக்கு நாம போகல? இதை எல்லாத்தையும் தீர்க்கமா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு பதிவும் சும்மா பெயரளவுல கேட்டா பத்தாது. உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க நோண்டி எடுக்கணும். புதையல் வந்து எங்க இருக்கும்? பூமிக்கு கீழே தான் இருக்கும், பூமிக்குள்ளதான் இருக்கும், பூமிக்கு வெளியில இருக்காது. வா அதாவது மண்ணுக்கு கீழே தான் இருக்கும். அதை வந்து கடப்பாரை வச்சு எடுத்தாதான் அந்த புதையல் கிடைக்கும், இல்லைன்னா அது கிடைக்காது. அதே போலதான் நம்ம மனசும் ஒரு ஆழமான அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு புதையல். அதுல எந்த அளவுக்கு நீங்க தீர்க்கமா நோன்றீங்களோ அத்தனையும் நீங்கள் கண்டடைவீர்கள், பயனடைவீர்கள். நல்ல விஷயங்கள் நான்கு திசையில இருந்தும் நடக்கும். இல்லைன்னா இதே மனநிலை உங்களுக்கு தொடர் கதையா மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு ஸ்டேஜில் மனசே துன்பத்தை தேடும், மனசே அவமானத்தையும் தேடும், மனசே தோல்வியையும் தேடும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல மனசு எல்லாத்துலேயும் வெறுத்து வெளியில வந்துடும். வெறுக்கிறது ரொம்ப ஈஸி. அதே போல வாழ்க்கையை முடிக்கிறது ரொம்ப ஈஸி. வாழணும்னா தான் கஷ்டம், சாகணுன்றது கஷ்டமே இல்லை. சரி, கஷ்டம் இல்லையே, செத்து போயிடலாமா? அது அடுத்த பிறவில மிகப்பெரிய அளவுல கஷ்டத்தை அது கொடுக்கும். அடுத்த பிறவில இன்னமும் பலவந்தமா தாக்கும் நம்ம கர்மாக்கள்.
உன்னோட உயிரை எடுக்க உனக்கு யார் உரிமை கொடுத்தா? நீ பாட்டுக்கும் கேஷுவலா உன்னோட உயிரை எடுத்திருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த கர்மா உன்னை மறுபடியும் மேலும் மேலும் படுகுழியில தள்ளிக்கிட்டே இருக்கும். இதுக்கு தான் நம்ம ஆசைப்பட்டோமா? இல்லையே, நம்ம ஆசைப்பட்டது வேற. ஆசைப்பட்டது எங்க ஆசைப்பட்டோம்? நல்லா வாழணும்னு. ஆனா என்ன நடந்துட்டு இருக்குது? நல்லா வாழ முடியல அப்படின்னு. இப்பயும் சொல்ற, எல்லாமே உங்க கையில. அப்போ உங்களுக்கு தைரியம் இருக்கணும், மன வலிமை இருக்கணும். இது இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ஸ் வரும். இதுல இருந்த வாழ்க்கையில பல விஷயத்தை நாம கண்டெடுக்கலாம், அதை செயல்படுத்தலாம். பலவந்தமா இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களை விட்டுட்டு ஓடி போயிடும். இப்போ உங்களுக்கு இயல்பான ஒரு பாதை வரும். ஏன்னா உங்க மனசு ரொம்ப இயல்பாயிடுச்சு. கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? குழம்பு என்ன ஆகும்? கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சாம்பார் வைக்கிறீங்க, அதனுடைய அளவுக்குள்ள அதை நிறுத்திட்டா அது சாம்பாரா கிடைக்கும். அளவை மீறி ஒரு மணி நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? பாத்திரம் எரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் பாத்திரத்துக்கு சேஃப். அந்த தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும்? டோட்டலாக ட்ரை ஆகி அந்த பாத்திரம் சூடாகி வேற மாதிரியான அசம்பாவிதங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லை சுண்டுனா கூட அந்த குழம்புடைய தன்மையே போயிடும், சுண்டுன ஸ்மெல் வரும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக சுண்டுனதால. அப்போ மனசுலையும் அளவுக்கு அதிகமாக கொந்தளிக்கும் போது என்ன ஆகும்? வாழ்க்கை கெட்டு போயிடும். வாழ்க்கை வரமா இருக்கக்கூடிய வாழ்க்கை சாபமா மாறிடும். இப்போ வரத்தையும் சாபத்தையும் கொடுப்பது யாரு? மனிதன். பிற மனிதன் இல்லை. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. பெரிய பெரிய தத்துவங்கள் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டோம். படிக்கிறதுக்காக, பாஸ் மார்க் வாங்கிறதுக்காக, இல்லை நல்ல மார்க் வாங்கிறதுக்காக நம்ம செஞ்சோம். ஆனால் அதனுடைய அடிப்படை கருத்து, அடிப்படை தத்துவத்தை நம்ம புறக்கணிச்சோம். புறக்கணிக்கப்பட்டது வாழ்க்கையையும் அது புறக்கணிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் போய் சேர்ந்துடுச்சு. இதை எல்லாத்தையும் யோசித்து பார்த்து ஒரு முடிவை நீங்கள் எடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு ஆனந்தமாக, சுகமாக, வாழ்க்கையில் வெற்றி சின்னத்தை பொறிக்கிற அளவில் இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.